அவர் விசால் சார் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி நீங்கள் வந்து அண்ணா நகரில் தண்ணி பூந்துச்சு அதை தீர்த்திங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க ஆனால் விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வராரு நீங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரன்றீங்க ஏன்னா தளபதி புரட்சி தளபதி இப்படி தொடர்ந்து அவர் மதுரன் நடிச்சார் நீங்கள் மதுரக்காரராகவே வாழ்ந்தீங்க பல படத்தில் அவர் இறங்குறனால இறங்குறீங்களா இல்லை அண்ணா நகரில் தண்ணி வந்தது அதை தீக்கப்படல அதை நோக்கி இறங்குறீங்களா அரசியலில் அண்ணா ஒரு தொகுதிங்க இன்னும் ஏங்க தமிழ்நா அண்ணா தண்ணி இறங்குறது இது அது ஓகேங்க அது அது வந்து நான் பதிவு பண்ணது வந்து எங்கள் வீட்டில் தண்ணி அது வந்து அண்ணா நகர் நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன் முதல்ல வந்து தளபதி விஜய்க்கு வந்து வாழ்த்துக்கள் அவர் வந்து எடுத்த முடிவு அவர் வந்து சமூக சேவைக்கு வராரு மக்கள் சேவைக்காக வராரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவர் அறிக்கை கொடுத்துட்டாரு அது வந்து அவருக்கு முதல்ல அவர் வாழ்த்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர் ஒரு ரொம்ப பிடிச்ச நடிகர் எனக்கு என்னன்னா அவரை வச்சு இயக்கி ஒரு படம் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை டக் ஐயோ அவர் சொல்லிட்டார் இதுதான் கடைசி படம்னு எனக்குள்ள ஒரு இது ஒரு விஷயம் இருக்கு அதுதான் இப்போ விஷாலன் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இப்போ என்னன்னு தெரியாது எனக்கு ஒருவேளை நான் இருக்க கதாநாயகனாக இருக்கிறதுனால நெஜ வாழ்க்கையிலையும் வந்து ஏதாவது சமூக விஷயம் பிரச்சனைகள்லாம் இறங்கி பேசணுன்ற உணர்வு வந்து ஆட்டோமேட்டிக்காக வருதுதான் என்னென்னு தெரியல இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் சொல்கிறேங்க ட்வெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து விஷால் வந்து வரக்கூடாதுன்றது தயவு செஞ்சு அந்த அவங்க வந்து அவங்கவுங்க வேலைகள் பண்ணிக்கிட்டா நம்ம சந்தோஷப்படுவோம் டிசம்பர் மாதம் நான் திரும்பவும் சொல்கிறேங்க மழை வருதோ இல்லையோ தயவு செஞ்சு அந்த வெள்ளம் வந்து வராம பாத்துக்கோங்க திரும்ப வந்து மறுபடியும் இன்சூரன்ஸுக்கு ஓடிக்கிட்டு ஆடி கார்லேருந்து சின்ன கார் வரைக்கும் மிதக்கிட்டு வேலை இல்ல ஏறி பக்கத்துல மறுபடியும் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன் நம்ம நம்ம ஊருங்க நம்ம வாழ்ந்த ஊரு நம்ம சம்பாதிச்ச ஊரு நம்ம ஊர் ஒண்ணு வருஷம் வருஷம் இதே மாதிரி இருந்ததுதான் எப்படி இருக்கும் அதுதான் ஒரு ஆதங்கம் ஏன்னா அதெல்லாம் மாறிடுச்சுன்னா நாங்கெல்லாம் எதுக்குங்க வந்து சொல்லணும் அதுதான் ஒரு விஷயம் சோ ஒரு சமூக சேவை செய்கிறதுக்கு அவங்கெல்லாம் ஒரு உணர்வோடு செயல்படும் போது நாங்கெல்லாம் வந்து ஹரிசாரோட அடுத்த திரைப்படம் அதுக்கு அடுத்த திரைப்படம் வந்து எப்போ வாய்ப்பு இருப்போம் அதுதான் நான் எங்களோட வேலை சார் நான் கேட்க வந்தது அண்ணா நகருக்கே தண்ணி வந்து அதாவது அண்ணா நகர் அடையாறு காஸ்ட்லி பீப்புள் அங்கேயே வந்துருச்சு மற்ற ஏரியாவில் ஜாஸ்தி வந்திருக்கும் அப்படிங்கிற ஃபீலிங்ல தான் நீங்க சொல்ற விஷயம் எல்லாமே முன்னாடி கூட நீங்க அந்த பிரஸ் மீட்ல சொன்னது இரநூறு படம் நிற்கிது இப்போதைக்கு சின்ன படங்கள் வேண்டாம் அதெல்லாம் ரிலீஸ் ஆகட்டும் அப்புறம் உங்க காசை போடுங்கிற மாதிரி தான் சொன்னீங்க அந்த பிரஸ் மீட்ல ஆனா புரிஞ்சுக்கப்படுறது தப்பா இருக்குது அதனாலதான் அந்த கேள்வி இல்ல இல்ல அப்படி இல்லைங்க சின்ன படங்கள் வந்து ஒரு திசை இல்லாம போயிட்டு இருக்குல்ல நீங்க வந்து நீங்க கரெக்டா வந்து என்ன பாத்துட்டு நீங்க படம் எடுங்க அதுதான் நான் சொல்ல வரேன் அவ்வளவுதான் கேள்வி சார் மஞ்சுமல் பாய்ஸ் பிரேமல் இந்த ரெண்டு படமும் சின்ன படம் தானே நல்ல கதை இருந்ததுனால ஓடிச்சு யாருது

என்ன என்ன வந்து இந்த இந்த பிரஸ் மீட் ஆரோக்கியமா போயிட்டு இருக்கு ஒரு பொதுச் செயலரா என்ன வந்து வந்து பேச விட்டுறாதீங்க வேணாம் அண்ணனோட கேள்விக்கு வேணாம் எல்லாம் நல்லபடியா சாப்பிட்டு விஷால் சார் ஏங்க ஒருத்தருக்கு நல்லது பண்ணுறதுக்கு ஏங்க சப்போர்ட் வேணும் நீங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருங்க சப்போர்ட் எல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு ஈக்குவேஷனு காம்பினேஷன் பர்மிடேஷனு இந்த கான்ஸ்டியூன்ஷனில் யூர்ப்பார்ட்னா இது அதெல்லாம் அப்படியெல்லாம் யோசனை இல்லைங்க நான் நல்லது பண்ணணும் அவ்வளோதான் அந்த நோக்கம்தான் இவங்க சப்போர்ட் வேணும் அவங்க சப்போர்ட் வேணும் அந்த மாதிரி வந்து எடுத்த உடனே வந்து அந்த மாதிரியெல்லாம் யோசிக்கிறது இல்லை பண்ணணும் அவ்வளோதான் நல்லது பண்ணணும்